உலகம் முழுவதும் ஆட்டிப்படைக்கும் wannacry virus பாதிப்பு குறித்து பல்வேறு தகவல்கள் வருகின்றன. wannacry வைரஸை தம்மால் தடுத்து நிறுத்த முடியும் என திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுமி ஷாலினி தெரிவித்துள்ளார். சிறு வயதிலேயே மைக்ரோசாப்ட், சிஸ்கோ போன்ற நிறுவனங்களின் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர். ஒன்பதாம் வகுப்பு வரை பயின்றவர். தற்போது பதினாறு வயதில் நேரடியாக பல்கலைக்கழகம் ஒன்றில் தகவல் தொழில்நுட்பத்தில் பிடெக் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். நான் இந்த வைரசுக்கு எதிராக ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறேன். இந்த வைரசால் பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டால் அவர்களது நிறுவனத்தின் கம்ப்யூட்டர்களை சரி செய்து தருவேன். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் மற்ற நாடுகளில் இருக்கும் விழிப்புணர்வு இந்தியாவில் இல்லை என்பதே நிதர்சனம். வைரஸ் அனுப்பிய ஹேக்கர்கள் அதற்கான பணத்தை மிரட்டி பெறுகின்றனர். பணத்தை அனுப்பிய பிறகும் வைரஸை நீக்க மறுக்கின்றனர். எனவே இதை அழித்தெடுப்பதுதான் நல்லது. பாதிக்கும் முன் அவற்றை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. இவ்வாறு அவர் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.